ஒரு வழியாக சிஎஸ்கேவுக்குள் நுழைந்தார் நடராஜன். அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்ட நிர்வாகம். யானை பலமாக மாறிய csk. அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் csk அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது கடந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் மிகவும் மோசமாக இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த போட்டியான லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் csk அணி சூப்பராக விளையாடி வெற்றியும் பெற்றது. இந்த வெற்றியில் csk அணி வெற்றி பெற்றுவிட்டது என்பதை தாண்டி csk அணியில் முக்கியமான வீரர்கள் ஃபார்முக்கு திரும்பிவிட்டனர் என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். குறிப்பாக நூர் அகமது, தல தோனி, ஜடேஜா உள்ளிட்டவர்கள் அவர்களது பழைய ஃபார்முக்கு திரும்பிவிட்டனர். அதேபோல csk அணிக்கு புதிதாக கிடைத்த தங்க புதையலாக அதிரடி மன்னன் ஷேக் ரஷீதும் csk அணியின் பேட்டிங் அடையாளமாக மாறிவிட்டார். அது மட்டுமில்லாமல் தொடர் தோல்விகளுக்கு பிறகு இந்த போட்டியில் பெற்ற வெற்றி என்பது csk அணிக்கு ஒரு பாசிட்டிவான மனநிலையை ஏற்படுத்தும். இப்போது இவை அனைத்தோடும் சேர்ந்து csk அணிக்கு புதிய பலம் ஒன்றும் சேர்ந்திருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா நம்ம தமிழக வீரர் யாக்கர் மன்னன் நடராஜன் இப்போது csk அணியில் இணைய இருக்கிறார். டெல்லி அணியில் தற்போது இருக்கும் நடராஜன் மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக csk அணிக்குள் வர இருக்கிறார். வழக்கமாக ஐபிஎல் தொடரில் இந்த மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் என்ற விதிமுறை சீசன் ஆரம்பித்து பாதி போட்டிகள் முடிவடையும் போது இந்த விதிமுறை அமலுக்கு வரும். அப்போது அனைத்து அணிகளிலும் இதுவரை எந்த போட்டிகளிலும் பிளேயிங் லெவனில் பங்கேற்காத வீரர்களை மற்ற அணிகளுக்கு கொடுத்து மற்ற அணிகளிலிருந்து தங்களுக்கு பிடித்த வீரர்களை ஒவ்வொரு அணியும் பரிமாற்றிக் கொள்ளலாம். ஆகவே அப்படி பார்த்தால் இதுவரை இந்த சீசனில் டெல்லி அணி சூப்பராக விளையாடி வருகிறது. ஆனால் டெல்லி அணியில் பிளேயிங் லெவனில் இதுவரை ஒரு போட்டியில் கூட நடராஜன் பங்கேற்கவில்லை. இதுதாங்க இப்போது csk அணிக்கு ஜாக்பாட் வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இப்போது பாதி சீசன் முடிவடைந்தும் விட்டது. ஆனாலும் கூட நடராஜன் இன்னுமே டெல்லி அணியின் பிளேயிங் லெவனில் ஒரு போட்டியில் கூட விளையாடவில்லை. இதன் காரணமாக நடராஜனை csk அணி தாராளமாக வாங்கிக் கொள்ள முடியும். அதாவது csk அணியில் இதுவரை பிளேயிங் லெவனில் ஆடாத நிறைய வீரர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அதில் ஏதேனும் ஒரு வீரரை டெல்லி அணிக்கு கொடுத்துவிட்டு நடராஜனை csk அணிக்குள் கொண்டு வர முடியும். இப்போது டெல்லி அணி இருக்கும் சிறப்பான ஃபார்மை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக நடராஜன் டெல்லி அணிக்கு தேவைப்படாத வீரராவார். இதனை கருத்தில் கொண்டுதான் டெல்லி அணியிடம் csk அணியும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இந்த பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. ஆக நடராஜனை csk அணிக்கு கொடுப்பதற்கு டெல்லி அணி நிர்வாகமும் முன்வந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆகவே இந்த மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக நடராஜன் இப்போது csk அணியில் இணைய உள்ளது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதுவும் ஏற்கனவே கடந்த போட்டியில் பழைய ஃபார்முக்கு திரும்பிய csk அணியில் இப்போது நடராஜனும் இணைய உள்ள இந்த செய்தி என்பது csk அணியை மேலும் பலமாக மாற்றியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, csk அணியில் நடராஜன் இணைந்தால் csk அணியின் பலம் அதிகரிக்குமா அல்லது பலவீனமடையுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.